எப்பா பாப்பா, என்ன வெயிலு, வெயிலு மண்டைய ரெண்டா பொழந்து புடும்ப இருக்கு அடிக்கிற வெயிலு. எப்பா வீட்டுக்குள்ள இருக்க முடியல, ஒரே வெக்கையா இருக்கு. அதான் காத்தோட்டமா வருவோம் பார்த்தா மண்டைய பொழந்து புடும்ப இருக்கு இந்த வெயிலு. சரி போவோம், இந்த ராணி இந்த சின்ன பொண்ணெல்லாம் என்ன பண்றாளோன்னு பார்த்துட்டு வருவோம். ஹலோ, என்னடி பண்ற? ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சிட்டியா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? யாரு இங்க உட்காந்துருக்கிறது? ராணி அக்கா மோள சந்தியாலாது. இந்த வெயில்ல கண்ணு கூசுறதுல ஒண்ணுமே புரியலப்போ. ஏப்புல சந்தியா, ஏப்புல சந்தியா, ஏன்ச்சி என்னாச்சி கூப்பிட்டீங்களே? ஏன்ச்சி வாங்க உட்காருங்க. ஏட்டி என்னடி போன் பேசிட்டு உட்காந்துருக்க? யார்கிட்டடி அப்படி பேசிக்கிட்டு இருக்க? ஆச்சி என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணா, அதான் பேசிக்கிட்டு இருக்கேன். உள்ள ஒரே வெக்கையா இருந்துச்சு, அதனால தான் நான் இங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். போங்க ஆச்சி, அம்மா உள்ளதான் இருக்கா. சரிடி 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 சரிடி. அக்கா உங்களுக்கு ஒன்று தெரியுமாக்கா, நம்ம பக்கத்து ஊர்ல ராசையம்மாவை ஓடிட்டாளாங்க்கா. அது வந்து ரொம்ப நாளாக வேலைக்கு போயிட்டு இருந்தாளாங்க்கா. அங்கே ஒரு பையனோட பேச்சுவார்த்தையில் அவ ஓடிட்டாளாங்க்கா. ஒரே இறைச்சலா இருக்குக்கா. என் மாமியாக்காரி வந்து சொல்லிக்கிட்டு கிடந்தா.
ஏ அக்கா லட்சுமி அக்கா, நீங்கள் ஊருக்காட்டில் உள்ள கேமராவே நீங்கள் தான்க்கா. எங்கக்கா இந்த செய்தியெல்லாம் கண்டுபிடிக்கிறீங்களோ தெரியல. யார் யார் கூட ஒன்றா உங்களுக்கு என்னக்கா? ஏன்க்கா இதை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்?
நீ சின்ன பொண்ணு சத்த சும்மா இரு சின்ன பொண்ணு. என் மாமியா வந்து சொல்லிக்கிட்டு கிடந்தா. என் காதுல தான் கேட்டா ஒரு சேதியை அடுத்த வீட்டை சொன்னாதான் எனக்கு தூக்கம் வரும், இல்லைன்னா என் மண்டையே வெடிச்சிரும் இருக்கு. அது சொல்லணும் சொல்லணும் தான் அங்கேருந்து வந்தேன் ராணி அக்காவை பார்க்கறதுக்கு. சத்த சும்மா இரு சின்ன பொண்ணு, சொன்னதுக்கு அப்புறம் தான் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கு.
ரிலாக்ஸாக இருக்கும். ஊருக்காட்டு இப்போ கதை பேசுகிறதெல்லாம் நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். வந்தானா அந்த ஆள் எட்டிக்கிட்டு உங்கள் முவரையிலே உதச்சி போடுவான். செவனியோன்னு இருங்க. எட்டி செத்த செம்மா இருங்களாண்டி. ஏன்டி இப்படி நீங்கள் சண்டை போட்டுக்கிறீங்க? ஊருக்காட்டில் யார் யார் கூட ஒன்றா உங்களுக்கு என்னடி?
ராணி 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 என்னடி பண்ற?
பெரியம்மா வா, பெரியம்மா உள்ள வா. ஏ அப்போ நீ வந்து என் வீட்டுக்கு எவ்வளோ நாளாச்சு. என் வீட்டு பக்கட்டெல்லாம் வர மாட்டேல. இன்னைக்கு தான் கண்ணு தெரிஞ்சிச்சா பெரியம்மா உங்களுக்கு?
ஏட்டி ஏன்டி நீ ஒன்று, எனக்கு எங்கடி நடக்க முடியுது இந்த மூட்டு வலியை வச்சுக்கிட்டு. நான் தான் அந்த மூட்டு வலி பொழுது விடிஞ்சு பொழுது போனால் அந்த வலி வலிக்குது, என்ன பண்ணுறது நான் படுத்து கிடக்குறேன். அட என் மருமகம் இங்கே தான் இருக்காளா நினச்சேன். அவ லாட்டிக்கிட்ட அவ நீலகாலை வச்சுக்கிட்டு ஓட போகும்போதே இங்கே தான் வந்திருப்பான்னு. நான் நம்ம லேட்டாக வருவோன்னு தான் நினச்சேன். வீட்டில் இருக்க ஒரே வெக்கையாக இருந்துச்சு. நீ வந்தேன்னா ஒரு ஜூஸு தண்ணி ஜூஸு தண்ணி தருவ, நல்லா சில்லுன்னு ஐஸ் கட்டியை போட்டு. அதனால தான் ராணி வந்தேன்.
என் சில்லுன்னு ஐஸ் கட்டி போட்டால் தான் தொண்டையில் இறங்குமா தொண்டை கருவை.
ராணி அக்கா கொஞ்சோண்டு பால்ட்டா இருந்தால் ஊற்றி கொடு ராணி அக்கா.
ஏட்டி, அங்க என்ன மொண மணக்குற?
எத்த ஒன்றும் இல்லத்த, எனக்கும் ஒரு கப்பு கொண்டு வர சொன்னேன் ராணி அக்காவை. எங்களுக்கும் நல்லா சில்லுன்னு. ஏ இருங்கடி, ஆளுக்கு ஒரு கப்பாக கொண்டுட்டு வரேன். இந்த வெயிலுக்கு குடித்தாலும் நல்லா இருக்கும். எலுமிச்சை வந்தால் ஒரு புழிஞ்சு ஊற்றி ஐஸ் கட்டியை போட்டு கொண்டு வரேன், நல்லா குடிப்போம் இருங்க. கிளம்பிடுறது ஓசில் ஜூஸு குடிக்க யார் வீட்டுக்கு போவோம்னு. தொண்டையில் நல்லா ஐஸ் கட்டி போட்டு இறக்குனா தான் இறங்குமா அந்த ஜூஸு. வாயை பிடிச்சி கிழிச்சிக்கிட்டு ஊற்றுனா எப்படி இறங்கும் தெரியுமா ஜூஸு. ஏட்டி இந்தாங்க ஆளுக்கு ஒரு ஜூஸு.
நல்லா சில்லுன்னு சூப்பரா இருக்கு ராணி.
அத்தை கூலிங் கீச்சு எல்லாம் போதுமா? நல்லா இருக்கா?
ஏட்டி, நல்லா சூப்பரா இருக்குடி. எதா இருந்தாலும் குடிச்சு முடிச்சுட்டு சொல்றேன் இருடி. ஏக்கா ராணி அக்கா, இங்க நாங்களும் இருக்கோம். எங்களுக்கும் வாணி ஊட்டிக்கிட்டு இருக்கு, கொஞ்சோண்டு கொடுங்க, நாங்களும் குடிக்கிறோம்.
ஏட்டி உங்களுக்கு தான் மேடி, இருங்கடி எடுத்துட்டு வரேன் ஆளுக்கு ஒரு கப்பு.
எப்படி குடிக்கிறத பாரு, மாடு கழனி தண்ணி குடிக்கிறாப்புல உரு உரு உருன்னு.
ஏட்டி இந்தாங்கடி, ஆளுக்கு ஒன்று பிடிங்கடி.
கிளாஸ் இந்த சில்லுன்னு இருக்கு, இவ்வளோ கூலிங்கா இருக்குக்கா. வயிற்றுக்குள்ள போனா என்னமா இருக்கும். பார்க்கும்போதே நல்லா கலர்ஃபுல்லா இருக்கு. வச்சு ஒரு இருக்கு இருக்க வேண்டியதான் ஜூஸை.
கிளவி உனக்கு மட்டும் தான் குடிக்க தெரியுமா உசு உசுன்னு. இப்போ பாரு நான் எப்படி குடிக்கிறேன்.
ஏ சின்ன பொண்ணு, என்ன சின்ன பொண்ணு இப்படி குடிச்சுக்கிட்டு இருக்க? ஏ ஆயோ, போட்டு கிளாஸையும் முழுங்கி தொலைஞ்சிடாத. அப்புறம் குடல்ல ஏறி நின்னாதான் உன் வாய் வழியே வரும் கிளாஸ். அக்கா ராணி அக்கா, நீங்களும் எடுத்துட்டு வாங்க, அப்படி உட்காந்து குடிப்போம்.
இந்தால வாரண்டி, எனக்கு கொஞ்சோண்டு சட்டியில் ஊற்றி வச்சிருக்கேன், அதை எடுத்துகிட்டு வரேன். ஆளும் பேருமா குடிச்சாதான் நல்லா குடிக்கலாம்.
அக்கா ராணி அக்கா, என்ன சில்லுன்னு இருக்கு. நல்லா ஐஸ் கட்டியெல்லாம் உடச்சி போட்டு செம்மையா செஞ்சிருக்கீங்க. அப்பா நல்லா உச்சா மண்டையே குளிர்றாப்புல இருக்கு இந்த ஜூஸ் குடிச்சோனைக்கு.
ஏ லட்சுமி நல்லா குடி லட்சுமி, இன்னும் கொஞ்சம் வேணும்னா வாங்கிக்க. அது லட்சு அக்காவுக்கு சொல்லவே வேண்டியதில்லை, அதுவாக ஊற்றி குடிச்சிரும்.